இயக்குனர் நாகராஜ் கருப்பையா இயக்கத்தில் Suresh Nanda a white screen films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் வீராயி மக்கள். இந்த படத்திற்கு தீபன் சக்கரவர்த்தி இசையமைத்திருக்காரு. இதுல வேலா ராமமூர்த்தி, மாரிமுத்து, தீபா சங்கர், சுரேஷ் நந்தா, ராமா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வீராயி மக்கள் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் பேரரசு, எழில், கோகுல், திரு, லெனின் பாரதி, பாலசேகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஊரின் உறவுமுறை, பெண் சடங்கு என்று பழைய பாரம்பரிய நினைவுகளை கிராமத்து இசைக்கருவிகள் கொண்டு வீராயி மக்கள் மூலம் மீட்டெடுத்த இசையமைப்பாளர் திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்களை பேச அழைக்கிறோம்.
வீராய் மக்கள் எனக்கும் நாகராஜ் சாருக்கும் ரொம்ப வருஷ பழக்கம்னு சொல்லலாம். நாங்களே ஒரு குடும்பம் மாதிரி தான். டூ தௌசண்ட் நைன்டீனில் நாங்கள் இந்த படத்தை பற்றின டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணோம். அப்போவே நாங்கள் சாங்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பண்ணி முடித்த பிறகு சார் திடீர்னு ஒரு நாள் தான் கூப்பிட்டாங்க இந்த மாதிரி. நான் அது வரைக்கும் மியூசிக் டேரக்டர்ஸ்க்கெலாம் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். என்னோட இன்னொரு ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ சார் கூடும்போது படம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எனக்கு அந்த படத்தை கூப்பிட்டு காமிச்சாங்க. காமிக்கும் போது ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்து தவறு இருந்தாங்க. அப்போ தவறுன டைமில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பம் அந்த சுச்சுவேஷனில் ரொம்ப ஒரு பேடான சுச்சுவேஷனில் தான் இருந்தோம். ஸோ அப்படியே எல்லாமே ரிக்லெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரீ ரெக்கார்டிங்லாம் ஸ்கோர் பண்ணோம். ஒரு ஒரு சீனும் ஏதோ ஒன்று நம்மளுக்கு வந்து ஞாபகப்படுத்தும் இல்லையா, அந்த மாதிரி மெமரிஸை நம்மளுக்கு எல்லாமே ரெக்லெக்ட் பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து மக்களுக்குமே நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாருக்குமே வந்து ஃபேமிலி எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது தெரியும். பட் இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே என்ன புரிய வரும்னா, அதை நம்ம எப்படி காப்பாற்றணும், ஒருவேளை மிஸ் பண்ணிட்டோம்னா எப்படி நம்ம அதை சேர்த்துக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக புரிய வரும்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தது நான் இதில் நிறைய பேருக்கு thank பண்ணணும். முதல்ல எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். எனக்கு இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்க என்னுடைய டேரக்டர்ஸ்க்கும் நாகராஜ் சாருக்கும், இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோடய ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும், நாகராஜ் சார், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்கோம். நாகராஜ் சாரோட உழைப்பை சொல்லணுன்னாக்கா நான் சும்மா சொல்லலை, அவரது ரொம்ப நீண்ட கால பயணம்னு சொல்லலாம். ஒன்று ஒன்று பார்க்க தான் சார் வந்து குட்டியாக இருப்பாங்க, ஆனால் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படி இருக்காது. பயங்கரமாக வேலை செய்வாங்க. என்னையுமே பயங்கரமாக வேலை வாங்கினாருன்னு சொல்லலாம். எது அதே மாதிரி என்ன வேணும் என்ன வேணான்றது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஸோ எங்கே விட்டேன்னு தெரில, சாரி. ஸோ என்னுடைய டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி, என்னோடய டெக்னீஷியன்ஸ்க்கு நன்றி, என் ஃபேமிலிக்கு நன்றி. எனக்கு இதுக்கு மேலே சான்சஸ் கொடுத்துட்ருக்க என்னுடைய டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டர் வந்து படம் பாருங்கள். உங்கள் குடும்பத்தை கண்டிப்பாக ஞாபகப்படுத்தும். எல்லாரும் உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கோங்க. Thank you so much.
காலி நில வேண்டும் பராசக்தி, அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம், கீற்று இளநீரும், பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்து சுடர் போல நிலா ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை காதில் படவேணும் என்கிறார் பாரதி. அப்படி ஒரு காணி நிலத்தை கதாநாயகனுக்குள் விதைத்த கதை என்றும் மறக்க முடியாத மேற்கு தொடர்ச்சி மலை பட இயக்குனர் லெனின் பாரதி அவர்களை பேச அழைக்கிறோம்.
முதல்ல இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளருக்கும் இசையமைப்பாளர் அந்த இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பர்சனலான ஒரு ஸ்டேஜாக இருக்குது. ஏன்னா நாகராஜ் அப்புறம் சீனு ரெண்டு பேருமே எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக தெரியும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து தெரியும். அதுலேயும் நாகராஜ் வந்து பயங்கர துடிப்பான ஒரு ஆள். பார்க்கறதுக்கு ஆள் சொல்கிறாங்களா அவர் பொடியாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு, அப்படி கிடையாது. ஆனால் வந்து அவர் அந்த ஒரு ஆர்கானிக்கான சினிமாவை யோசிச்சுக்கிட்டே இருப்பாப்புல. இப்போ நம்மளாம் வந்து உலகத்து சினிமா பார்ப்போம், அதுலேருந்து படிப்போம், அந்த புத்தகத்தை படிப்போம், இலக்கியம் படிச்சிருப்போம். இப்படியெல்லாம் இல்லை. அது தன்னோட உணர்வுக்குள்ளேருந்து, தான் பார்த்த வாழ்க்கையிலேருந்து, தா தான் பார்த்த மனிதர்கள்லேருந்து, தா தான் நேசித்த உறவுகள்லேருந்து இப்படியா கதையை தேடி அவராக ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டே இருப்பாப்புல. டெய்லி கதை பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல, நல்லா பாடுவாப்புல. என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ரொம்ப நெருக்கமான மேடையாக இருக்குது. கோடி கோடியாக படம் போட்டு, நம்ம பணம் போட்டு நிறைய போதை, வன்முறை அப்படின்னு ரத்தம் தெறிக்க விட்டு பார்வையாளர்கிட்ட இருந்து காசை உறிஞ்சிற இந்த சூழலில் வந்து உறவுகளை பற்றி பேசி வாழ்க்கையை அது மண்ணோட ரத்தமும் சதையுமாக எடுத்து பேசுகிறது வந்து ரொம்ப முக்கியமான முயற்சி. அந்த முயற்சிக்கு நாம் அனைவரும் தோள் கொடுக்க வேண்டும். அந்த வீராயி மக்கள், அது அந்த டைட்டிலே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு இன்னைக்கு ஒரு பெரிய, என்னதான் நம்ம நாகரிகத்தை வளர்ந்தாலும் இது ஒரு பெரிய ஆணாதிக்க சமூகம். அது ஒரு தாய் வழி சமூகமாக அந்த டைட்டிலே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. வீராயி மக்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நடித்தாலும் ஒரே மில்லிமீட்டர் தான். இவர் இருந்தால் கலகலப்பு, பேசினால் சலசலப்பு. இயக்குனர் நடிகர் ரவி மரியா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
இந்த வீராயி மக்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் எப்படி எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காவியத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பத்து இயக்குனர் சேர்ந்து நடித்தோம். பத்து இயக்குனரும் அவங்கவுங்க சீனை இந்த சீனை ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணணும். அந்த இடத்துல தீபாக்கு அங்கே இருந்தாங்க. அவங்க சீன் எடுக்கும்போது ஒட்டுமொத்த யூனிட்டே ஸ்பாட்லேயே எழுதும். இது உண்மை, இது யாருமே மறுக்க முடியாது. அந்த மாயாண்டி குடும்பத்தாரில் வந்து மாயாண்டி மவனும் புருபண்டு போயிட்டான்னு ஒரு கதறு கதறுவாங்க நடு ரோட்டில் உட்காந்துட்டு. அந்த சீனு அந்த படத்தையே அப்படி ஒலுக்கிருச்சு. அப்படி ஒரு ஆழமான நடிப்பை வழங்கினவங்க தான் அவங்க. மாயாண்டி குடும்பத்தில் எவ்வளோ பேர் பிஸியானவங்க தெரியாது, தீபாக்கா பயங்கர பிஸி. அதுலேருந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரத்தமும் சதையுமா நான் மதுரை மதுரை மண்ணில் அந்த கேரக்டரை எப்படி பண்ணுவாங்கிற விஷயத்த ரத்தமும் சதையுமா கண்ணில் மீசையில் உதரில் அப்படி தொடையை தட்டி நோலி மேனன்னு சொல்கிற வசனம்லாம் அன்றைக்கி உசிலம்பட்டி மதுரை ஏரியாக்கள் அந்த படத்தை ஒவ்வொரு சீடியும் வாங்கி பார்த்துட்டு இன்னைக்கு அந்த படத்தை ஐம்பது தடவை அறுபது படம் நூறு தடவை பார்த்தவங்களாம் இருக்காங்க. இங்கே சென்னையில் ஆட்டோ ஓட்டுற ஒவ்வொரு டிரைவர்ஸும் போகும்போது, அண்ணே ஆயிரம் ரூபாய் படம் பண்ணுங்கண்ணே, அந்த படத்தை நான் குடும்பத்தோடு பார்ப்போம்னே, ஊர்னா வந்ததுனே, ஊர்னா வர்றப்பெல்லாம் அதானே பார்ப்போம்னே, எங்கள் அண்ணன் தம்பிலாம் அந்த படத்தை பார்த்தா நான் ஒன்று சேர்ந்தோம், அடிச்சுட்டு தெரிஞ்சோம்னே, இப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு காவியம் மாயாண்டி குடும்பத்தார். அதற்கு ஈடையான வெற்றியை அந்த வீராய் மக்கள் பெறும் நான் நம்புகிறேன். ஏன்னா நூற்றம்பது கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சினிமாவை பற்றி சமூக வலைதளங்களை பார்க்கும்போது சின்ன படங்களுக்கெல்லாம் ஒரு பீதியும் பேதியும் ஏற்படுறது உண்மை. இயக்குனர் ரஞ்சித் அவர்களே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு சின்ன படங்களை ஓடிடியே வாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. படத்தில் வந்து உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் சின்ன படம் பெரிய படம்னு பேதம் பார்க்குறதே இல்லை. நல்லா இருந்தால் கை தட்டுவீங்க, நல்லா இருந்தால் எவ்வளோ பெரிய படம் நினச்சி போயிருவீங்க, உண்மைதானே? அப்போ இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது பத்திரிகையாளர் ஆதா அதாவது ஆராதனை செய்து நீங்கள் இது வந்து கொண்டாடும் போது நாகராஜ் கருப்பையா போன்ற ஒரு இருபத்தஞ்சு வருஷ போராட்டமான இயக்குநர்கள்லாம் மேலே வரணும், மேலே வரணும். ஜெயித்தவர்களே திரும்பி திரும்பி ஜெயிக்கிற சந்தோஷம் இருக்கு எவ்வளவோ, அதை விட ஜெயிக்க துடிப்பவர்கள் ஜெயிக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷங்கிறது ஜெயிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது ஒரு பெரிய வலி. அந்த வலியை அந்த வலியிலேருந்து மீண்டு வர சுகம் இருக்கு தெரியுமா, அது வந்து பேரின்பம். அந்த பேரின்பத்தை கடவுள் இந்த படத்தின் மூலமாக என்னுடைய அன்பு தம்பி நாகராஜ் கருப்பையா கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த படத்தை எல்லாரும் ஆதரிங்க. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.